பழகைநல்லூர் என்ற ஊரில் சிவகாமி என்னும் தாசி இருந்தாள். அவளுக்கு திருகண்ட நட்டுவன் என்றொரு மகன் இருந்தான். அவன் நன்றாக பாடுவான். பழகைநல்லூரில் உள்ள சிவாலயத்தில் தினமும் பாடிக்கொண்டிருந்தான். தாசிக்கு பெண் குழந்தை வேண்டுமென்று ஆசை. அவளும் சிவனாரை வேண்டினாள். ஈசனும் அருள் புரிய அருமையான பெண்மகவு ஒன்றை பெற்றெடுத்தாள். தன் பெண்ணிற்கு லட்சுமி என்று பெயரிட்டாள். மகளும் சர்வ லட்சணங்களும் பொருந்திய மகாலட்சுமியை போன்றே இருந்தாள். நாட்டியக்கலையை திறம்பட கற்றிருந்தாள் லட்சுமி. தாயின் தாசி வாழ்க்கை மகளுக்கு பிடிக்கவில்லை. கற்பு நெறியில் வாழ வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் தாயோ பணத்தாசை பிடித்தவள். தன் மகளையும் எப்படியாவது தாசியாக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். அந்த ஊரின் சிவாலயத்தில் வேலவன் என்னும் வேதியன் பூசை செய்யும் பணியில் இருந்தான். ஒரு நாள் மாலை லட்சுமியின் நடன அரங்கேற்றம் ஈசனார் ஆலயத்தில் நிறைவேறியது. அவளை கண்ட நாள் முதல் வேலவனுக்கு உறக்கமில்லை. அவளை காண வேண்டும், அவளோடு உரையாட வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அதே நிலைதான் லட்சுமிக்கும். வேலவன் நாவல் அதிகமாகி ஒரு நாள் சிவகாமி தாசியின் வீட்டுக்கதவை தட்டினான். வேறு யாரையோ எதிர்பார்த்திருந்த சிவகாமி வேலவனைக் கண்டு மலைத்தாள். இன்று தங்கள் மகளின் நடனம் கண்டேன், அற்புதம் என்றான் வேலவன். ஓ அப்படியா, அமருங்கள், என் மகளை அனுப்பி வைக்கிறேன் என்று வேலவனை அமர வைத்துவிட்டு தன் மகளின் கையில் தாம்பூலம் கொடுத்தனுப்பினாள் சிவகாமி. அதில் வசிய மருந்தையும் கலந்திருந்தாள். மகளும் இதை அறியவில்லை. தான் எண்ணியபடி காதலனே தன் மனையேகி வந்ததை எண்ணி மகிழ்ந்தாள். தாம்பூலம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று லட்சுமி கொடுக்க வேலவனும் வாங்கிக் கொண்டான். இவ்வாறாக இவர்கள் தொடர்பு வளர்ந்தது. இப்படி இருந்தால் தன் மகள் சரிபட்டு வரமாட்டாள் என்று எண்ணிய சிவகாமி தனது மகளை வேலவனிடமிருந்து பணம் வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினாள். மகளே, இதை பார், உன்னை காண வரும் வேலவனிடமிருந்து நீ பணத்தை பெற வேண்டும் என்றாள் சிவகாமி. அம்மா, நான் உன்னை போன்ற தாசி அல்ல. அவரிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன். தாசி வாழ்க்கை வாழ நான் தயாராக இல்லை. அவரை மனம் புரிந்து வாழ்வேன் என்று லட்சுமி மறுப்புரைத்தாள். நீ திருமணம் செய்தால் உன் கணவனிடமிருந்து நீ வாங்குவாய் இல்லையா? எனவே இவனிடமும் வாங்கு என்றுரைத்தாள் தாய். சரி அம்மா, அப்படியே செய்கிறேன் என்று மகளும் சம்மதித்தாள். தினமும் மாலை ஆலய நடை சாத்திய பின் தாசியின் இல்லமே கதியென கிடந்தான் வேலவன்.
அவளது அழகிலும் நடனக்கலையிலும் தாய் கொடுத்த வசிய மருந்திலும் அடிமையாகிவிட்டிருந்தான். தினம் தினம் அவளுக்கு பொன்னையும் பொருளையும் கொடுத்து தன்னிடம் இருந்த பொருட்களையெல்லாம் இழந்தான். ஒரு நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு அணிவிக்கும் நகைகளை கொண்டு வர வேண்டும் என்றுரைத்தாள் தாசி. மயக்கத்திலிருந்த வேலவனும் அப்படியே செய்தான். இவ்வாறாக முழு அடிமையாகிவிட்டான். அன்று வேலவனின் கைகளில் ஏதுமில்லை. தாசியின் இல்லம் நோக்கி நடந்தான். உள்ளே நுழைந்தான். வீட்டுத் திண்ணையில் தாசி, வாருங்கள், என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டாள். அத்தை, இன்று கொண்டு வருவதற்கு ஏதும் இல்லை, என் லட்சுமியை காண வந்தேன் என்கிறான் வேலவன். அதற்கு சிவகாமி கடுகடுத்த குரலில், அதெல்லாம் பார்க்க முடியாது, ஏதும் கொண்டு வராவிட்டால் என்னை காண அனுமதிக்காதே என்று சொல்லிவிட்டாள் லட்சுமி. லட்சுமியா அப்படி சொன்னாள் என்று புலம்பியபடி கண்கள் கலங்க மனமுடைந்த வேலவன் வந்த பாதையை திரும்பி நடந்தான். என்னவெல்லாமோ செய்தேனே, தாசி குலத்தில் பிறந்தவள் தன் புத்தியை காட்டிவிட்டாளே, இவளுக்காக ஆலயத்தின் நகைகளையும் கொண்டு வந்தேனே, இனி ஆலயத்துள் எப்படி நுழைவேன் என்று புலம்பிக் கொண்டே நடந்தான். அதே சமயம் லட்சுமி வெளியே வந்து, அம்மா வேதியரை எங்கே என்று கேட்டாள். அவன் போய்விட்டான். கொடுத்த நகைகளையெல்லாம் திருப்பிக் கேட்டான். முடியாது என்றேன், அதனால் போய்விட்டான் என்றாள் சிவகாமி. அவரை விட இந்த நகைகளா பெரிய விஷயம்? அவர் இல்லாமல் இந்த நகைகள் எதற்கு? இப்போதே போய் கொடுத்து வந்து விடுகிறேன் என்று தாயிடம் கோபித்து கொண்டு வீட்டிலுள்ள நகைகளையெல்லாம் ஒரு துணியில் மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு வேலவனை பின்தொடர்ந்தாள் லட்சுமி. லட்சுமி பின்தொடர்வதைக் கண்ட வேலவன் தன் வேகத்தை கூட்டினான். லட்சுமியும் அழைத்து அழைத்து பார்த்து சோர்ந்தாள். ஒரு கட்டத்தில் என்னதான் கேட்கிறாள் பார்க்கலாமே என்று நின்றான் வேலவன். என்னை விட்டு எங்கே போகிறீர்கள் அத்தான் என்றாள் லட்சுமி. அத்தானா? யாரடி அத்தான்? தாசிக்குலத்தில் பிறந்து நீ உன் புத்தியை காட்டிவிட்டாயல்லவா? உனக்காக ஆலயத்திலும் திருடினேனே என்றான் வேலவன். அத்தான், இதோ நீங்கள் கொடுத்த நகைகள் எல்லாம் இதில் உள்ளன, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், என்னை விட்டு மட்டும் போய்விடாதீர்கள் என்று கண்ணீர் மல்க உரைத்தாள் லட்சுமி. சரி லட்சுமி, நாம் மீண்டும் இந்த ஊருக்கு வர வேண்டாம், வேறு எங்கேயாவது போய்விடலாம் என்று வேலவன் கூற சரி என்று சம்மதித்தாள் லட்சுமி. இருவரும் நகைகளுடன் மலையாள தேசம் நோக்கி போய்க் கொண்டிருந்தார்கள். கானகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கர வெயில். வெயில் தாங்க முடியாத லட்சுமி, அத்தான் மிகவும் சோர்வாக இருக்கின்றது, உறங்க வேண்டும் போல் இருக்கின்றது என்றாள். லட்சுமி, இந்த இடத்தில் நிழலே இல்லையே, என்ன செய்வது என்று சுற்றிலும் பார்த்த வேலவன் ஒரு கள்ளிச்செடியை கண்டான். நாம் அந்த கள்ளிச்செடியின் நிழலில் இளைப்பாறலாம் என்று லட்சுமியை அழைத்துச் சென்று தன் தொடை மீது படுக்க வைத்தான். களைப்பில் தன்னை மறந்து உறங்கினாள் லட்சுமி.
இந்த சமயத்தில்தான் வேலவனின் மனம் பல்வேறு விஷயங்களை அசைபோடத் தொடங்கியது. தன் மடியில் களைப்போடு உறங்கிக் கொண்டிருந்த லட்சுமியை பார்த்தான் வேலவன். அவன் மனதோ அவளின் தாயின் சொற்களையே எண்ணிக்கொண்டிருந்தது. என்ன இருந்தாலும் தாசி குலப் பெண்தானே, இவள் என்னையே காதலிக்கிறாள் என்று நான் எண்ணியது முட்டாள்தனமல்லவா? தாசியின் அன்பு பணத்தின் மேலல்லவா இருந்துவிட்டது. இன்று என்னிடம் பணம் இல்லை என்று இவள் தாய் விரட்டிவிட்டாள். இவளோ என்னை தொடர்ந்தாள். எதிர்காலத்தில் இவளும் மாறமாட்டாள் என்பது என்ன நிச்சயம்? வினோதமான விபரீத சிந்தனைகளோடு லட்சுமியை பார்த்து கொண்டிருந்த வேலவன் ஓர் முடிவெடுத்தான். அருகிலிருந்த மணலை தன் தொடை உயரத்துக்கு கூட்டினான். லட்சுமியின் தலையை எடுத்து அதில் வைத்தான். சுற்றிலும் பார்த்தான். ஒரு பெரிய பாறாங்கல் கிடந்தது. எடுத்தான். என்னை மயக்கி ஏமாற்றிய தாசியே, இன்றோடு இறந்து போ என்று எண்ணிக்கொண்டே அந்த கல்லை எடுத்து அவள் தலையில் போட்டான். துடிதுடித்தாள் லட்சுமி. அடே வேதியா, உன்னை நம்பி என் தாயை விட்டு வந்தேனடா. என்னை ஏமாற்றி கொலை செய்கிறாயே, இது நியாயமா? என்னை நீ கொன்றதற்கு சாட்சி ஏதும் இல்லை என்று எண்ணிவிடாதே. நான் பத்தினியடா. நீ என்னை கொலை செய்ததற்கு இந்த கள்ளிச்செடியே சாட்சி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை நான் வாழ விடமாட்டேன். உன்னை பழி வாங்கியே தீருவேன் என்று சபதமிட்டு இறந்து போனாள் லட்சுமி.